Hello friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோன்னா சிதம்பரம் ஸ்பெஷல் கத்திரிக்காய் கொத்சு தாங்க பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நல்லா ஒரு கெட்டியான கடாயை எடுத்துக்கங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் ஒரு 5 டீஸ்பூன் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 20லேருந்து 25 வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்படி சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது இந்த கொத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டு தரும். இப்போ நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். அடுப்பில் வந்துட்டு நான் மீடியமான நல்லா தான் வச்சு பண்ணுறேன். அப்போ தான் வெங்காயம் கருகாமல் நல்லா செவந்து வரணும். நல்லா இப்படி கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு 15 பல்லு பூண்டு சேர்த்துடலாம். இது சின்ன பல்லும் பெரிய பல்லும் கலந்து தான் இருக்குது. ஒரு 15 பல்லு சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரணுங்க. கொஞ்சம் கூட கருகாமல் பார்த்துக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு கருகி போயிடும். வெங்காயமும் பூண்டும் சீக்கிரம் வதங்காமல் இருக்கும். அதனால் மீடியமாக நல்லா வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இப்போ கத்திரிக்காய் நான் தண்ணியில் அரிஞ்சு போட்டு வச்சுருக்கேன். இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்குங்க. கத்திரிக்காய் அரிஞ்சு தண்ணியில் போடும் போது அதில் உப்பு சேர்த்து போட்டுக்கங்க. அப்போ கத்திரிக்காய் வந்துட்டு கருகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ தண்ணியில் நல்லா வடிச்சிட்டு இந்த வெங்காயத்தை கூட சேர்த்துடலாம். எந்த கத்திரிக்காய்னாலும் எடுத்துக்கலாம். வெள்ளை கத்திரிக்காய் எடுத்துக்கலாம், பெரிய கத்திரிக்காய்லாம் இருக்கு இல்லையா, பெங்களூர் கத்திரிக்காய்லாம் அதை கூட எடுத்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். நான் மீடியமான நல்லா வச்சு தான் நான் கிண்டி கொடுத்துக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வைக்கவே இல்லை ஸ்டவ்வை. இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ அதை நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்துடணும். கத்திரிக்காய் அங்கேயும் இங்கேயும் தெரியணும். நைஸாக அரைக்காதீங்க, அங்கேயும் தெரியணும். கத்திரிக்காய் குறை குறைப்பாக இருக்கணும். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ வர கொத்தமல்லி ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துடலாம்.
இந்த மசாலா தான் இந்த கத்திரிக்காய் கொத்துக்கு நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் தரும்.
மசாலாவை நீங்கள் ட்ரையாக ஃப்ரை பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். 1.5 டீஸ்பூன் சீரகம், வெந்தயம் ஒரு 1/2 டீஸ்பூன், கடலப்பருப்பு 2 டீஸ்பூன், உளுந்து 2 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன். இப்போ வரமிளகா ஒரு 15 to ஒரு 20 கூட எடுத்துக்கலாம். நல்லா காரம் உரைக்க சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு 25 கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பில் மீடியமாக நல்லா வச்சுட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வர கொத்தமல்லியும் சீரகமும் டக்குன்னு நல்லா வறுப்பட்டு வந்துடும். அப்புறம் டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் மீடியமாக நல்லா வச்சுட்டு எல்லாம் சமமாக நல்லா வறுப்பட்டு வரணும். அது வரைக்கும் நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம காஷ்மீர் மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம், அது ஒரு 5 சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். இது நான் வீடியோ பர்பஸ்க்காக மட்டும்தான் நான் சேர்க்குறேன். நார்மலாக சமைக்கும் போது காஷ்மீர் மிளகாய் சேர்க்கவே மாட்டேன். இந்த நல்லா அது வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா இப்போ வறுபட்டு வந்துருச்சு, செவந்து வந்துருச்சு, நல்லா மணமாகவும் இருக்குது. இப்போ இது நல்லா ஆற விட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கத்திரிக்காவை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பல்ஸ் மோடில் வச்சு 2 டைம் அரைச்சிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் பாருங்கள், அங்கே இங்கேயும் கொத்து கொத்தாக இருக்குது. இப்படி தான் இருக்கணும், இது அப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலா வறுத்தோம் இல்லையா, அதே கடாயில் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ ஒரு குழிக்கரண்டியில் கூட நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் தாராளமாக. எண்ணெய் சேர்க்க அதிகம் விரும்பாதவங்க கம்மியாகவே சேர்த்துக்குங்க. கடுகு 1 டீஸ்பூன், சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துடலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு நல்லா மணம் வரணும். இப்போ கடலப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா செவந்து வரணும். இப்போ 2 கொத்து கருவேப்பிலையே நல்லா கிள்ளி சேர்த்துக்குங்க. அடுப்பில் நான் மீடியமாக நல்லா தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கடலப்பருப்பும் உளுந்தம் பருப்பும் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தால் தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு கடைசியில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொத்து கொத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் கத்திரிக்காய் சேர்த்துடலாம். இந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே கிண்டி கொடுத்துக்கலாம். ஒரு 2 கிண்டி கிண்டிக்கலாம். இப்போ மசாலாவையும் சேர்த்துடலாம். மசாலா நல்லா நைஸாக பொடி பண்ணிட்டு வந்தாச்சு, அதையும் சேர்த்துடலாம். மிச்சம் வைக்காமல் எல்லாமே சேர்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கும் காரம்லாம். இந்த 1/2 கிலோ கத்திரிக்காவுக்கு நம்ம அரைச்சது எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளியை கரைச்சி இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் எல்லாம் சேர்த்துடலாம். இப்போ மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துடலாம். இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா திரும்ப கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா இப்படி கிண்டி கொடுத்துக்கலாம். மசாலா பாருங்கள் ரொம்ப திக்காக இருக்குது. அதனால் இன்னும் ஒரு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தட்டு போட்டு மூட வேண்டாம், அப்படியே கிண்டி கொடுத்துக்கலாம். இந்த மசாலா நல்லா கொதித்து எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வரணும். அப்போ தான் ஒரு 10 நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இது நல்லா கொதித்து வரத்துக்காக தான் இப்போ தண்ணி சேர்த்துருக்கோம்.
நல்லா அப்படியே கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த உப்பு காரம் புளிப்பு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி தரத்துக்காக வெல்லம் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துடலாம். இது ஸ்வீட்டாலாம் இருக்காது. இந்த உப்பு காரத்தெல்லாம் நல்லா பேலன்ஸ் பண்ணி தரத்துக்காக தான் நம்ம இப்போ வெல்லம் சேர்த்துருக்கோம். வெல்லம் இல்லாட்டி சர்க்கரை கூட நீங்கள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இப்படி கிண்டி கொடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் கம்மியாக தான் நம்ம சேர்த்துருக்கோம். கம்மியாக எண்ணெய் சேர்க்குற விருப்பம் உள்ளவங்க கம்மியாகவே சேர்த்துக்குங்க. இது வந்து ஒரு 10-15 நாள் வச்சு சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு குழிக்கரண்டி அளவு இல்லாட்டி 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்து நல்லா திரும்பவும் நல்லா கொதிக்க விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதுங்க. இந்த எண்ணெயில் திரும்பவும் நல்லா பிரிஞ்சு வந்துடும். அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணல. இப்போ நல்லா கிண்டி கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற விட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டைம் எடுக்கும் போதும் மூடும் போதும் ஈரம் இல்லாத ஸ்பூனை வச்சு எடுங்க. அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ எந்த மாதிரி வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இது சாதத்தை போட்டு கிளறி கொடுத்தீங்கன்னா கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நல்லா ருசியாகவும் நல்லா மணமாகவும் இருக்கும். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட இது சாதம் போட்டு கிளறி கொடுத்து அனுப்பலாம். அவ்வளோ ருசியாக இருக்கும். இது சாம்பார் சாதம், ரசம் சாதத்தை கூட தொட்டு சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்கும். தயிர் சாதத்துக்கெலாம் சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து சமைச்சு நல்லா ருசித்து சாப்பிடுங்க. நன்றி. Tata, bye bye, see you.